வணக்கம். kovai Thudiyalur அடுத்துள்ள கதிர்நாயக்கன்பாளையம் கிரீன்ஃபீல்டு பகுதியில் மூன்று காட்டு யானைகள் வந்தன. இந்த யானைகள் அங்குள்ள கட்டட பணியாளர்கள் தங்கும் தகர ஷெட்டுகளை உடைத்தெறிந்தன. அதனை வீடியோ எடுத்தவர்கள் சத்தம் போட்டு தகர ஷெட்டில் இருந்தவர்களை வெளியே வரச் செய்தனர். அதில் பெண் ஒருவர் குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு ஓட்டம் பிடித்தார். யானை அவரை துரத்த முயன்றது.
ஏய் ஏய்,
அதனை வீடியோ எடுத்தவர்களே சத்தம் போட்டு தடுத்தனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் யானைகளிடமிருந்து அவர்கள் தப்பினர்.
ஆனா வெளியே வராதீங்க.
ये अंदर में नहीं जाएगा.
ஆ ஆ, ஆ. குழந்தை வேற இருக்குது. ஹேய் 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 ஹேய், ஓடி ஓடிரு ஓடி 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 இருந்தா ஓடிரு. கார் பக்கம் ஓடிரு, கார் பக்கம் ஓடிரு, கார் பக்கம் ஓடிரு, ஓடிரு ஓடி ஓடி, கார் பக்கம் ஓடிரு. Hey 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 hey. உள்ள யாரும் இல்ல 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 ஓடிட்டாங்க, ரெண்டு பேரும் ஓடிட்டாங்க. ஹேய் ஹேய் ஹேய், பட்டாசு இங்க கொண்டு வாங்க. ஹேய், இல்ல அப்படியே ஓட்டு ஓட்டு, பட்டாசு பா- இது போட்டு விடுங்க. வெடி வெடி இருந்தா போட்டு விடுங்க. ஓடிச்சு ஓடிச்சு ஓடிச்சு.
நன்றி.